கடலோர மாவட்டங்களில் அறிவித்தபடி சற்று ஒரு ஆபத்தான ஒரு நிலைமையே எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம், நிறைய பகுதிகள் ஒரு ஆபத்தில் சிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே தாங்க, எந்த மாற்றமும் கிடையாது. சென்னையிலிருந்து குமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மாவட்டத்திற்கும் சற்று மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாகவே எதிர்பார்க்கப்படுது. அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகிறதுனால அடுத்தடுத்த மழை பொழிவுகளும் இந்த பகுதிகளில் நம்ம அதிகமாக எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் நிறைய இடங்கள்ல மழையே சரியா வரல, நோ ரெயின், அதுக்கப்புறம் வெயில் மட்டும்தான் வந்துட்டு இருக்கு, நீங்க மழை மட்டும்தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆனா இப்போ எங்களுக்கு எதுவுமே மழை வரவே இல்லை, வெயில் தான் அதுக்கு பகல் நேரங்களில் வ வருகிறதே தவிர மற்றபடி எங்களுக்கு பெருசாக எதுவுமே கனமழை தீவிரமாகலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால எந்த தேதிகள் நம்ம மழை சொல்கிறோம் அப்படிங்கிறத தயவு செய்து கவனமாக கேளுங்க. அந்த தேதிகளில் நீங்கள் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. அது வரைக்கும் நமக்கு மழை கிடையாது. அதனால் சொல்லக்கூடிய தேதிகள் எந்தெந்த மாவட்டத்துக்கு சொல்கிறோம், கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டிங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். சென்னையில் இருக்கிற அதே climate வந்து ஊட்டியில் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற அதே வானிலை பொறுத்த வரைக்கும் நாகப்பட்டினத்தில் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு வானிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு மாறுபடும். அதுதான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆபத்தில் சிக்கும் கடலோர மாவட்டங்களில் முதலாவதாக சரி எந்தெந்த தேதிகளில் நம்ம மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி யாராச்சும் இன்னும் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக லைக் பண்ண ஆரம்பிங்க. மழை நூறு சதவீதம் உறுதியாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் லைக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த நாட்களில் மழை எப்போங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வராது, எப்போ மழை தேதிகள் வந்து வரப்போகுது அப்படிங்கிற தகவல் வராது. அப்படிங்கிறதுனால தான் உங்களை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ண சொல்கிறோம். அதுக்கப்புறமா மறக்காமல் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் நீங்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். டிசம்பர் பத்து வரைக்கும் காலை பகலில் வெயில் தாங்க இருக்கும். நல்லா குறித்து கொள்ளுங்க. டிசம்பர் பத்து வரைக்கும் காலை பகலில் வந்து கனமழை வரும், மிக கனமழை வருமானா கண்டிப்பாக வராது. டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் காலை நேரங்கள் பகல் நேரங்களில் கனமழை புரட்டி போடாது. அதே மாதிரி மழை எப்போ வரும் அப்படின்னா டிசம்பர் பத்து வரைக்கும் மழை வர வாய்ப்பு இருக்கு. அது எப்போ வரும்னா மாலை முதல் அதிகாலை வரை இருக்கக்கூடிய நேரங்களில் ஒரு சில மாவட்டத்தில் பகுதியாக மழை வரும். எல்லா மாவட்டத்திலுமே இந்த மாலை முதல் அதிகாலைங்கிறது மழை இருக்காது. எப்போன்னா டிசம்பர் பத்து வரைக்கும் பெருசாக வந்து நம்ம மழை எதுவும் அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. பகுதியாக சில மாவட்டத்தில் மட்டும் ஆங்காங்கே மிதமான மழை, கனமழைங்கிறது மட்டும் மாலை மாலை முதல் அதிகாலை நேரங்களில் நமக்கு பரவலாக மழை பதிவாகிட்டு போயிடும். சில இடங்களில் இரவு நேரங்களுக்கு நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். ஆங்காங்கே மட்டும் கனமழை அப்படிங்கிறது பதிவாகும்.
அதன் பிறகு வரக்கூடிய டிசம்பர் பதினொன்று டு பதினாலு, அதுக்கப்புறம் பதினேழு டு இருபத்தி ரெண்டு, ரெண்டு பகுதியாக வந்து அடுத்த சுற்று மழை பொழிவை வந்து நம்ம பிரிக்க முடியும். நமக்கு வந்து முன்ன பின்ன பத்து வரைக்குமே கூட ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அதிகமாகலை அப்படின்னாலுமே கூட ஓரளவுக்கு நமக்கு மழை பெய்யாமலும் இருக்காது, ஓரளவுக்கு நமக்கு மழை பெய்யும். மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது டிசம்பர் பத்து வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய மழையை தான் நம்ம இரண்டாக நம்ம பிரித்து பார்க்குறோம். டிசம்பர் பத்து டு பதினாலு ஒரு சுற்று மழையும், அதுக்கப்புறம் டிசம்பர் பதினேழு டு இருபத்தி ரெண்டு இன்னொரு சுற்று மழையுமாக நம்ம பிரித்து பார்க்கிறோம். ஏன்னா பதினொன்று டு இருபது மழை வரும்னு சொன்னோன்னே அந்த பத்து நாட்கள் தொடர் கனமழை வருமான்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இப்போ நம்ம அது மிக தெளிவான ஒரு விளக்கத்தை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். So December eleven to twenty rainfall தான். அதில் வந்து குறிப்பாக எந்தெந்த நாட்களில் இருக்கும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்குறோம். அதில் இரண்டு பகுதியாக நம்ம பிரிக்க முடியும். பத்து டு பதினாலில் ஒரு தேதிகளும், அதே மாதிரி டிசம்பர் பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு ஒரு தேதிகளுமாக, இரண்டு தேதிகளுமாக நம்ம பிரித்து சொல்ல முடியும். அதுக்கப்புறமும் மழை வர வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமும் இன்னொரு சுற்று மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். டிசம்பர் இறுதியில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதனால் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறதுனால நம்ம கடலோரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே எச்சரிக்கையாக இருக்க தான் செய்யணும். கடும் எச்சரிக்கை. கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய மாவட்டத்தில் இருப்பவர்கள் மிகுந்த கவனம் தேவை. ஏன்னா எவ்வளோ வந்து மழை தீவிரம் இருக்கும், எத்தனை சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணலான்னு சொல்லி கேட்குறீங்க. டிசம்பர் டென் வரைக்கும் மூணு சென்டிமீட்டர் அப்படின்னா ரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இருக்கும் டிசம்பர் டென் வரை. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு மழை பொழிவும் கண்டிப்பாக குறைந்தது ஒரு பத்து சென்டிமீட்டர் பன்னெண்டு சென்டிமீட்டராவது குறைஞ்சபட்சம் மழை பொழிவு இல்லாமல் போகாது. கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கிறவங்களுக்கு பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அதுதான் அந்த மிக கனமழை. எல்லோ அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ரெட் அலர்ட் இருக்க வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ரெட் அலர்ட், அதீத கனமழை, வெள்ளப்பெருக்கு, வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது வந்து அதற்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. ஆனால் மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா குறைஞ்சபட்ச மழை பொழிவே பத்து சென்டிமீட்டர் பதினைந்து சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படிங்கிறனால சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். பத்து சென்டிமீட்டர் தானங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. ஏற்கனவே ஒரு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு வந்திருக்கு. இப்போ கடலூர் மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க, விழுப்புரம் மாவட்டத்தில் சாதாரண ஒரு மூணு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் இப்போ மழை வந்தாலே அந்த பகுதிகளுக்கு ஆபத்து தான். ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு மறுபடியும் ஒரு மூணு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் மழை வந்தாலே அந்த பகுதிகள் சற்று ஆபத்து தான். அப்போது நமக்கு ஏற்கனவே இப்போ வெள்ளம் நிறைய இடங்களில் வடியாத ஒரு சூழ்நிலைகள் விழுப்புரம் மாவட்டத்தில் இன்னும் பல பகுதிகள் தண்ணீர் சூழ்ந்து காணப்பட்டு வருகிறது. இந்த நேரத்தில் மறுபடியும் போய் அந்த இடத்துல ஒரு பத்து சென்டிமீட்டர் மழை வந்துச்சு அப்படின்னா விழுப்புரம் மாவட்டங்கள் என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால தான் சற்று அலர்ட்டாக இருங்க, உஷாராக இருங்க அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
கடலோரம் மற்றும் கடலொட்டிய பகுதிகளுக்கு இரண்டு பகுதிகளாக நமக்கு மழை பொழிவுகள் பதினொன்று டு பதினாலு, அப்புறம் பதினேழு டு இருபத்தி ரெண்டு, இரண்டு பகுதிகளாக நல்ல ஒரு மழை தீவிரமாகி கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், கடலூர் மாவட்டத்தினுடைய பரங்கிப்பேட்டை, இந்த மாதிரி ஒரு சில இடங்கள் கடலோர கடல் ஒட்டிய இடங்கள், அதே மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய மெரினா கடற்கரை, பெருங்குடி, திரு திருவான்மியூர் போன்ற பகுதிகள், நிறைய இடங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு அங்கெல்லாம் நமக்கு வந்து நிச்சயமாக ஆபத்துகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதெல்லாம் எப்போ அப்படின்னா டிசம்பர் பதினொன்றுக்கு அப்புறம் இந்த கடுமையான மழை பொழிவு, எச்சரிக்கையை கொடுக்கக்கூடிய மழை பொழிவுகள் இது எல்லாமே டிசம்பர் பதினொன்றுக்கு அப்புறம் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. சரிங்க, வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மட்டுமே சொல்றீங்க, டெல்டா மாவட்டங்கள்ல நல்ல ஒரு தீவிர கனமழை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. தென் மாவட்டத்திலும் இந்த கன முதல் மிக கனமழை வருமா அப்படின்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களிலும் இந்த டிசம்பர் பதினொன்று முதல் இருபது தேதிகளுக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை இது போன்ற அனைத்து கடலோர மற்றும் தென் மாவட்ட பகுதிகளுக்கு நல்ல ஒரு தீவிரமான மழையானது எதிர்பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் ஒரு மிக கனமழை வந்து தீவிரமாகும். ஏன்னா அங்கேயுமே நமக்கு மழை வாய்ப்புங்கிறது இருக்குது. தென் மாவட்ட பகுதிகளுக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. வட தமிழ்நாட்டில் மட்டுமே வடகிழக்கு பருவமழை சாதகமாக இல்லை, தென் தமிழ்நாட்டிற்கும் சாதகமாக இருக்குது. அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் தொடர்ந்து உருவாகுது அப்படிங்கிறதுனால கடலோரங்களில் மிகச் சிறப்பான மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். வட தமிழக உள் மாவட்டங்கள் என்னங்க ஆச்சு, மழை வருமா அப்படின்னா பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான். பெரும்பாலும் மிதமான மழை, சில இடங்களில் மட்டும் கனமழையாக இருக்கும். ஏன்னா கடலோர மாவட்டத்துக்கு தான் அதிக மழை வாய்ப்புகள் இருக்குது. உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிதமானதுலேருந்து கனமழை மட்டும்தான் இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோட்டில் மிகப்பெரிய வெள்ளம் வரும் அளவிற்கு மழை பொழிவு இனிமே கிடையாது. தொடர்ந்து உங்களுக்கு வந்து மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் இந்த சுற்று மழை பொழிவில் எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் ஏதாவது வர வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுது. ஒரு ஐந்து சென்டிமீட்டர்லேருந்து எட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் உள் மாவட்டங்களில் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் சில இடங்களில் மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். ரொம்ப ஹெவி ரெயின்ஃபால் அப்படிங்கிறது அதிகமாக இருக்க போகிறதில்ல. லேசான மழை, மிதமான மழை மட்டும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் நீங்கள் எதிர்பாருங்கள். நண்பர்களே, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் உங்கள் மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்துறீங்க, நிறைய பேர் மழை வரலன்னு சொல்கிறீங்க. தயவு செய்து தேதிகள் மறக்காமல் குறித்து கொண்டு அந்தந்த தேதிகளில் மட்டும் மழை எதிர்பார்த்தாலே போதுமானது.